Friends, இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரைக்கு varamahalakshmi silks தான் வந்திருக்கோம். இந்த கடை வந்து ஏற்கனவே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோலாம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு Address மென்ஷன் பண்ணியிருக்கேன். இப்போ பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஒரிஜினல் காஞ்சி பட்டு இது எல்லாமே நல்லா அழகாக இருந்தது. இங்கே பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் காஞ்சி பியூர் பட்டு. இந்த கோல்டு கலர் சேரீ பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த சேரீ ரேட்டு பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இது எல்லாமே ரேட்டு அதிகம் உள்ள பியூர் பட்டு சேரீ தான் பார்த்துட்ருக்கோம். அதுலேயே உங்களுக்கு லைட்டு மைல்டாக எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து பர்பிளில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு பதினேழாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இதில் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு பதினொன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அதில் இந்த ப்ளூ வித் பர்பிள் நல்லா அழகாக இருக்குது, லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றொம்பது. அதில் தான் இந்த கோல்டு வித் க்ரீன் கலரில் லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ எல்லாம் பிரித்து காமிக்கிறாங்க. இப்போ பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி உள்ள சில்க் சேரீ தான், நானூற்றி தொண்ணூற்றொம்போது. இந்த லைட் பிங்க் கலர் ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து ரா சில்க் சேரீ, பார்டர் நல்லா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சி. கீழே long border silver zari border கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மீடியமாக பார்டர் வந்திருக்கு. இதான் முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சில்க் சேரீ கலெக்ஷன்லாம் நிறைய இருக்குது. நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஒயிட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ரெண்டு சைட்லையும் மீடியமாக வந்திருக்கு இந்த சேரீக்கு. இது எல்லாமே நல்லா புது டிசைன்லாம் அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு.
எடுத்துருங்க எடுத்துருங்க.
இந்த ரெட் கலர் சேரீ பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். சில்வர் ஜெரி கோல்டு ஜெரி கலந்து அழகாக கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. பார்டர் டிசைனே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த ரெட் கலர் சேரீ வந்து நக்கோடா சில்க்கு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றொம்போது. இது வந்து முந்தான டிசைனு. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு.
என்ன சில்க்கு? நக்கோடா. ஆம், ஆ அது இல்லாமல். ம் கண்டிப்பாக. நீங்கள் அங்கே இருந்தீங்களா? பார்த்துருக்கீங்களா? நேற்றே வர்றது வர முடியல, வேலை இருந்ததுனால. ஆ.
அதில் இந்த ஆனியன் பிங்க் சேரீ வந்து பார்த்திங்கன்னா டோலோ சில்க்கு முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது. ப்ளூ கலரும் டோலோ சில்க் கலெக்ஷன் தான். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்க சேரீ எல்லாமே உங்களுக்கு டோலோ சில்க்கு, ஃபேன்சி பட்டு எல்லாமே கலந்துருக்கு. இந்த டார்க் மெரூன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. காப்பர் ஜெரி பார் வந்திருக்கு இந்த சேரீக்கு. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி எண்பத்தஞ்சு.
அது டோலோ சில்க் தானா?
உங்களுக்கு ப்ளூ கலர் லைட் ப்ளூவில் அந்த ஃப்ளோரல் டிசைன் டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. இதான் முந்தி டிசைன். இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு.
அது என்ன ரேட்டு?
இந்த லைட்டு கிரே கலர், இந்த மெரூன் கலரில் பார்டர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு லைட்டு ப்ரௌன் கலரில் அந்த டிசைன் அழகாக வந்திருக்கு. இது வந்து முந்தி டிசைன் இந்த சேரீக்கு. இது வந்து பாந்தினி டிசைனில் உள்ள டோலோ சில்க். இது வந்து எண்ணூற்றி எழுபத்தஞ்சி. இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல மெரூன் வித்து உங்களுக்கு பார்டர் வந்து டார்க் ஐவரில் கொடுக்கும்போது அழகாக இருக்குது. இது வந்து டிசைனர் சேரீ. இந்த ரெட் கலர் சேரீ வந்து நல்லா கலம்கரி டிசைன் இந்த சேரீக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. சில்க் சேரீ எடுக்க நிறைய கூட்டம் இருந்தாங்க.
சேரீ பிரித்து காமிச்சிட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த சேரீ ஒருத்தவங்க எடுத்திருந்தாங்க, அவங்களுக்கு பிரித்து காமிச்சிட்ருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே நல்லா டிஜிட்டல் பிரிண்டில் டிசைன் அழகாக இருக்குது. பார்டர் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தான டிசைனு. இதான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து டோலோ சில்கே உங்களுக்கு ரேட்டு அதிகம் உள்ளது. அதில் இந்த சேரீ சூப்பராக இருக்கு பாருங்கள். சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே பாதினி டிசைனில் டபுள் கலர் சேரில் அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளூவும் உங்களுக்கு பிங்க்கும் கலந்து வருது, அழகாக இருக்குது. பார்டர் வந்து நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. டோலோ சில்க் தான் இந்த சேரீ. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி நாற்பத்தஞ்சு. எண்ணூற்றி தொண்ணூற்றி. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி எழுபத்தி ஒம்பது. அதில் இந்த டார்க் ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் மல்டி கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு எண்ணூற்றி எழுபத்தஞ்சி.
எண்ணூற்றி எழுபத்தொம்போது.
இப்போ பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டசர் சில்க்கே உங்களுக்கு ஒர்க்கு வச்சு நல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க் அழகாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுலேயே இது ஜிக்ஜாக் டிசைன்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க அந்த சேரீ.
இது எல்லாமே செமி டசர் சில்க். இதெல்லாம் ஆயிரத்தி தொண்ணூற்றொம்போது இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு. அதில் இந்த ஒரு க்ரீன் கலர் சேரீ சூப்பராக இருப்பாருங்க. இந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க. லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டமில் வந்து அங்கங்கே பிங்க் கலரில் உங்களுக்கு ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் முந்தி டிசைனு. இது வந்து ப்ளவுஸு. இந்த பார்டர் எல்லாமே உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. உங்களுக்கு அதே டிசைனில் இந்த பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரேட்டில் தான் இருக்குது. இந்த லைட் ஐவரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது. இந்த சேரீ வந்து பார்த்திங்கன்னா ரா சில்க்கு ஆயிரத்தி நூறு. நல்ல ப்ளூ கலரில் லாங் பார்டரை கொடுத்து ஒர்க்கு ஜரி ஒர்க் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ பிரித்து காமிக்கிறாங்க பாருங்கள். இது வந்து முந்தி டிசைனு. மேலே மீடியமாக பார்டர் வந்திருக்கு, கீழே லாங் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். நான் அடுத்தடுத்து சேரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.